இது எங்கேருந்து அமைச்சிருக்காங்கன்னா காத்தம்பாட்டி, சொக்கநாதம்பட்டி, மதுரை. நல்லா இருக்கு பொட்டி, பிரிக்கவே மனசு வரலையே. ஏசி போர்டா சார்ஜரா? ஏசி போர்டா சார்ஜரா? ஏசி போர்டா சார்ஜரா? ஏசி போர்டா சார்ஜரா? சார்ஜர் வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. ஓ போடு, வேற லெவல் மெக்கானிக்காக இருக்கார் போலயே. உதயா யோகி சர்வீஸ் சென்டர், செங்கநாதன் புத்தூர். தப்பாக படிச்சிட்டோம் போல, செங்கநாதன் புத்தூர் அந்த ஊர் பேர். ஓ, இந்த சார்ஜர் 100% இருக்குது. Output volt 0. Output ஓட்டு வரல 139 கிலோம்ஸில் காட்டுது. கிலோம்ஸ்லனா உள்ளே இருக்க அந்த கண்டினியூட்டி காட்டுது. ஸோ கேபிள் நல்லா தான் இருக்குது. பிரித்து பார்த்துருவோமா? 71 வோல்ட்டு, 6 ஆம்ஸு. 1 வோல்ட்டு தான் வருது அவுட்புட்டில். 74 வோல்ட்டு வர வேண்டிய இடத்துல 1 வோல்ட்டு தான் வருது. அதுவும் வந்துட்டு ஓடிடுது. கம்ப்ளைண்ட்டு பாருங்க. அது மாதிரி டிஸ்சார்ஜ் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்குது. லோடில் இல்லைன்னும் போது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா ஏதோ ஷார்ட் இருக்குன்னு அர்த்தம். லோடு இல்லை அப்படின்னா நல்லா இருக்க ஒரு சார்ஜர் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டிஸ்சார்ஜ் ஆகக்கூடாது. டிஸ்சார்ஜ் ஸ்லோவாக தான் ஆகணும். இல்லாட்டி ஆகாமலே கூட நிற்கும் இதெல்லாம். பட் ஓரளவுக்கு ரஃப்பான வேல்யூ காட்டும். இது நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. இது டேரெக்டாக ஒரு எதுவும் டிரான்சிஸ்டர் எதுவுமே போடல இந்த மாடலில். சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காங்க.
ரெண்டு மாஸ்பெட்டுமே எடுத்துட்டேன், ஹீட்ஸிங்கும் எடுத்துட்டேன், டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு. இந்த பேஸ் சொல்லிட்டு இப்போ ஒரு தான் செக் பண்ணிடுவோம், எல்லா வோல்ட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். மாஸ்பெட் ஆனால் செக்கிங்கில் நல்லா தான் காட்டுது. சாரி, அந்த ரெசிஸ்டன்ஸில் வருது. அதே மாதிரி இதனோட பேஸ் சொல்லிட்டு இதுவும் பாருங்கள், ஒரு 800 மில்லி வோல்ட் வருதா ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஐசிக்கு வோல்ட் வரல. இப்போ இந்த ஐசிக்கு ஆப்ரேட்டிங் வோல்ட்டை நம்ம அந்த ரெகுலர் பியூர்லலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அவர் அந்த 12 வோல்ட் ஆப்ரேட்டிங் வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக் கன்வெர்டர் மாடலில் பாசிட்டிவ் வோல்ட்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் போட்டு அப்படியே ஸ்டெப் டவுன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருப்பான், ஒரு 12 வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணி. இந்த மாடல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 12 வோல்ட்டுக்கு தனியாக ஒரு எஸ்எம்எஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. 12 வோல்ட்டோட எஸ்எம்எஸ் போர்டு தான் இந்த குட்டி போர்டு. ஏன்னா ரெண்டு ஆட்டோ கப்ளர் இருக்கா, ஒரு டயோடு இருக்கா, 2-3 டயோடு இருக்கா. சுவிட்சிங் ஐசி இந்த பக்கம் வச்சிருக்கான் பாருங்க. இது சுவிட்சிங் ஐசி ப்ளஸ் இது அந்த டிரைவ் காயில். இது 12 வோல்ட்டு இதுல இருந்தா வரணும். இதுக்கு இந்த கனன்ஸ்லேருந்து 300 வோல்ட் இங்கே கொடுத்துட்டு 12 வோல்ட்டா என்ன வேற எதுனா ஆப்ரேட்டிங் இந்த ரிலே காயிலுக்கு உண்டான 12 வோல்ட் எல்லாமே இதுல இருந்தா சுவிட்ச் பண்ணி எடுக்கிறானுங்க. அதுக்கு தான் இந்த எஸ்எம்எஸ் போர்டு வச்சிருக்கான். ஸோ நம்ம லைட் எரியறதுக்கு என்ன ரீசன்னா 300 வோல்ட் வருது ப்ளஸ் இந்த போர்டுல இருந்து ஏதோ ஒரு சுவிட்சிங் வோல்ட் அங்கே போகுது, அதனால தான் வருது. ஸோ இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த போர்டுக்குள்ள தான் செக் பண்ணணும். காயில் பார்த்தீங்கன்னா 2 டெர்மினல் தான் அவுட்டு. இங்கே 2 2 3 4 4 டெர்மினல். இங்கே வந்து 2 டெர்மினல் தான் அவுட்டு. இது வந்து கிரவுண்ட் எடுத்திருக்கான். இது வந்து 12 வோல்ட்டு அந்த டெர்மினல் ஒரே ஒரு டயோடு போட்டு எடுத்திருக்கான். ஃபர்ஸ்ட்டு டயோடு செக் பண்ணிப்போம். டயோடு நல்லா இருக்கான். ஸோ இப்போ அடுத்து வோல்ட்டு பார்ப்போம். பெரிய மீட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆன் பண்ணியாச்சா? இப்போது கிரவுண்டு வந்து இந்த பின்னு கிரவுண்டு இல்லை, ஒரு காமன் கிரவுண்டில் வச்சுப்போம். இங்கேயே 12 வோல்ட் வரணும். 12 வோல்ட் வருது, சரிங்களா? 12 வோல்ட் வந்து இந்த ஐசிக்கு 5 வோல்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னா 6 வோல்ட்டாக 7 8 10 வோல்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னா இங்கே ஒரு இது கொடுத்துருக்கான் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 நாலாவது பின்னு, 2 3 நாலாவது பின்னு.
நாலாவது பின்னில் 1.2 வோல்ட் ஏசியில் காட்டுது. அந்த பின் பார்த்திங்கன்னா இது கூட வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது ஒரு டிரான்சிஸ்டர். திங்க் இது க்ளோஸ்அப்பில் போனால் தெரியும். 3.3 இல்லாட்டி 5 வோல்ட் டிரான்சிஸ்டாக இருக்கும். இது எல்லா டெர்மினல்லையும் ஒரே வோல்ட்லேயே இன்னொரு வைண்டிங் அடிஷ்னலாக போட்டு எடுத்துருக்கான். ப்ரைமரி செகண்டரியில் ஒரு வைண்டிங் தான் கொடுத்துருக்கான். ப்ரைமரியிலே இன்னொரு வைண்டிங். இது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் சோர்ஸு ப்ளஸ் அடிஷ்னலாக இங்கே ஒரு வைண்டிங் கொடுத்துருக்கான், இங்கே ஒரு வைண்டிங் கொடுத்துருக்கான், ரெண்டு வைண்டிங். இந்த வைண்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அவுட்புட் ஆகும். டயோடு போட்டு டயோட்லேருந்து எடுத்துட்டு 12 வோல்ட் இங்கே வரைக்கும் வருது. பட் இதனோட இந்த டிரான்சிஸ்டரோட வேலை என்னென்னா 5 வோல்ட்டாக பிரிக்கணும். இந்த ரெண்டு சைடு பிரிக்கணும். இது இந்த டிரான்சிஸ்டர் எர்த்து வராது. ரெகுலேட்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணணும். பட் ஆனால் ரெகுலேட்டர் ஒர்க் பண்ணுற மாதிரி எர்த்து கொடுத்தா தான் அதை டிவைட் பண்ணுவாங்க கிடையாது. இது நார்மலாகவே ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி தான் ஒர்க் பண்ணும். நான் 12 வோல்ட் கொடுக்குறோம் அப்படின்னா கட் ஆஃப் பண்ணிவிட்டு 5 வோல்ட் 5 வோல்ட், இந்த பக்கம் 5 வோல்ட் கொடுங்க, இந்த பக்கம் 5 வோல்ட் கொடுங்க. இந்த பக்கம் 5 வோல்ட் எங்கே போகுதுன்னா இந்த ஆட்டோ கப்ளருக்கு இந்த பக்கம் தான் சிக்னல் கொடுப்பாங்க. 1 2 பின்னு 3 4ல் இது ரிசீவ் பண்ணுறதுக்கு இங்கே இந்த ரிசீவிங் சிக்னல் இருக்கணும்ல, ரிசீவிங் வோல்ட் இருக்கணும்ல, அதுக்கு இங்கே ஒரு 5 வோல்ட் இருக்கணும். இந்த 5 வோல்ட் இருந்தால் தான் அங்கேருந்து ஒரு சுவிட்சிங்கை வந்து இது ரிசீவ் பண்ண முடியும். இந்த 5 வோல்ட்டை தான் சுவிட்ச் பண்ண ஆரம்பிக்கும். 5 வோல்ட்டை தான் இப்போ கொடுக்குற சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி வோல்ட் ட்ராப் பண்ணி கட் அப் பண்ணி. ஒரே காலாக வந்துட்டு இருக்கு. அதான் ஃப்ளைட் மோடு போட்டேன். எப்பயுமே செக் பண்ணும்போது அந்த சின்ன மாஸ்பெட் இருந்தால் அதை எடுத்துகிட்டு பெரிய மாஸ்பெட் போட்டுவாங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம ஹீட்ஸிங் இல்லாமல் டெஸ்டிங் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்கோம், பேஸ் எல்லாம் செக் பண்ணிகிட்டே இருக்கோம். எடுத்து எடுத்து போடுறோம் போது சின்ன மாஸ்பெட் எதுனா நம்ம லைட்டாக எதுனா நம்ம ரன்னிங்கில் எதனா ப்ரூஃப் மாற்றி வச்சா கூட பட்டுன்னு வெடிச்சிடும். ஸோ எடுத்து இந்த பெரிய மாஸ்பெட் போட்டு செக் பண்ணிக்கிறது ஒரு சேஃப்டி பர்பஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து நம்ம இந்த 5 வோல்ட் ரெகுலேட்டர் போட்டிருக்கேன். 5 வோல்ட் ரெகுலேட்டர் போட்டு இந்த இடத்துல இருக்க 12 வோல்ட்டை இந்த சென்டர் பின் ஒரு டெர்மினல் எடுத்து இன்புட்டில் கொடுத்துட்டு கிரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து செகண்டரி லைனில் இருக்க கிரவுண்ட் எடுத்து கொடுத்துட்டு தேர்டு பின்னு இந்த 5 வோல்ட் இந்த அவுட்டில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் இந்த ரெகுலேட்டர் ஆப்ரேட்டிங் வோல்ட்டும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ ஆன் பண்ணுறேன். இப்போ ஆன் ஆயிடுச்சு. இப்போ வோல்ட் வந்துடுச்சு. 75 வோல்ட், 79, 70, அதான் 76 வோல்ட். இது 71 வோல்ட்டு தான். 76 வரைக்கும் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த மாஸ்பெட் மாற்றினா கூட மாறிடும் வோல்ட்டு. பட் இது ப்ராப்ளம் வந்து இந்த டிரான்சிஸ்டர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரவுண்ட் இருக்குது. ஒன்று செகண்டரி லைன் கிரவுண்ட் ஒன்று இருக்குது, 300 வோல்ட் கிரவுண்ட் இருக்குது. நம்ம எடுத்து கொடுக்குற 5 வோல்ட் பார்த்தீங்கன்னா 300 வோல்ட் கிரவுண்டில் கொடுக்குறோம். 300 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகிற ஐசிக்கு, அது சுவிட்ச் பண்ணுற ஐசிக்கு நம்ம வந்து செகண்டரி லைன்லேருந்து எடுத்து கொடுக்குறோம். அப்படின்னும் போது கிரவுண்ட் இங்கேருந்து எடுத்தால் இது பிரச்சனை. ஸோ இதே டிரான்சிஸ்டர் வாங்கி போடுறது பெஸ்ட்டு.
ரொம்ப நேரம் விட்டல மாஸ்பெட்டு கொதிக்குது. ஸோ இதே அந்த சின்ன மாஸ்பெட்டாக இருந்தால் இவ்வளோ நேரம் பட்டன் போயிட்டுருக்கும். ஸோ இது ப்ராப்ளம் வந்து இந்த டிரான்சிஸ்டர் தான். பட் என்னன்னா இதே சேம் வேல்யூ வாங்கி போடணும். பட் இது வந்து 7805 போட்டு மேட்ச் பண்ணலான்னு போட்டோம்னா இந்த கிரவுண்டும் இந்த கிரவுண்டும் கன்ஃபியூஸ் ஆகி மொத்த சர்க்யூட் ஷார்ட் ஆகிடும். டெஸ்டிங்காக போடலாம், பட் இது கண்டினியூஸாக இதை போட்டு ரன் பண்ணக்கூடாது.